இன்றைய முக்கிய நிகழ்வுகள் ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் மோகனாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை புதுச்சேரியில் பரபரப்பு புதுச்சேரியில் துவங்கியது மீன்பிடி தடைக்காலம் நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைப்பு தமிழ் புத்தாண்டு கோயில்களில் சிறப்பு வழிபாடு காலை முதலே குவிந்த பக்தர்கள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு விரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோபனாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர் புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது புதுச்சேரி ராஜ்நிவாஸ் இங்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட அரசு அதிகாரிகள் பணியாளர்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர் இந்நிலையில் இன்று மதியம் ஒரு மணி அளவில் ஆளுநர் மாளிகைக்கு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைத்துள்ளதாக ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ இமெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வந்துள்ளது இதனை பார்த்த அதிகாரிகள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தனர் அதன் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோபநாய் உதவியுடன் தற்போது சோதனையில் ஈடுபட்டுள்ளனர் மேலும் ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கக்கூடிய சாலை இருபுறமும் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுக்கப்பட்டது புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையம் உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து சோதனையில் அவை புரளி என்பது தெரியவந்த நிலையில் தற்போது துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சட்ட மாமேதி அம்பேத்கரின் நாளையொட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்ட மாமேதி அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது பிறந்தநாளையொட்டி சட்டசபை எதிரே உள்ள அம்பேத்கரின் உருவ சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் முதலமைச்சர் ரங்கசாமி சபாநாயகர் செல்வம் அமைச்சர்கள் நமச்சிவாயம் லட்சுமி நாராயணன் ஜெயக்குமார் சாய் சரவணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர் தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸ் கட்சி சார்பில் கட்சியின் வைத்தியலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் மேலும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்தவர்களும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் भाई भाई मार पिंडे भाई भाई अलग அம்பேத்கருக்கு உரட்சி யாராக அம்பேத்கருக்கு சார்பாக சக்தியின் சார்பாக வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் செய்கின்றோம் வீர வணக்கம் செய்கின்றோம் அமது சக்தி சார்பாக அமுனிஸ்ட் சக்தியின் சார்பாக இந்த ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலம் துவங்கியதை அடுத்து புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் படகுகளை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர் ஆண்டுதோறும் கடலில் மீன்களின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க அறுபத்தோரு நாட்கள் தடை விதிக்கப்படுகிறது அதன்படி இந்த ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலம் இன்று முதல் துவங்குகிறது வரும் ஜூன் பதினான்காம் தேதி வரையிலான அறுபத்தோரு நாட்கள் தடை அமலில் இருக்கும் தடை காரணமாக புதுச்சேரியில் தேங்காய் தீட்ட பகுதியில் உள்ள துறைமுகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது மேலும் இந்த தடை காலத்தின் போது மீனவர்கள் தங்களது படகுகளை பழுதுபார்த்தல் வளைகளை புதுப்பித்தல் மீன்பிடி உபகரணங்களை சீரமைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வர் இதனிடையே இந்த தடை காலத்தின் போது மீனவர்களுக்கு உதவியாக அரசு ரூபாய் எட்டாயிரம் நிவாரணத் தொகை வழங்கும் ஆழ்கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படும் நிலையில் சிறிய கட்டுமர மீனவர்கள் மட்டும் கடலில் சிறிது தூரம் சென்று மீன்பிடித்து வருவர் மீன்பிடி தடைக்காலத்தையொட்டி மீன்களின் விலையும் உயரக்கூடும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோயிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி தரிசனம் செய்தனர் மணக்குள விநாயகருக்கு தங்க கவசம் மற்றும் வைர கிரீடம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார் தமிழ் புத்தாண்டு இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது அனைத்து கோயில்களிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை கோயில் நடை திறக்கப்பட்டு மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது தொடர்ந்து முழவர் மற்றும் முற்றவருக்கு பால் தயிர் சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது மேலும் மூலவர் மற்றும் முற்றவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது தமிழ் புத்தாண்டையொட்டி காலை முதல் பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர் மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது வில்லியனூர் பிபிடெக்ஸின் ஆறாம் ஆண்டு விழாவையொட்டி வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது புதுச்சேரி விலியனூரில் இயங்கி வரும் பிபிடெக்ஸின் ஆறாம் ஆண்டு துவக்க விழா விமரிசையாக நடைபெற்றது மேலும் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் கடையை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார் மேலும் கடையின் ஊழியர்கள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனா் ஆறாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு எண்ணற்ற சலுகைகளை பிபி டெக்ஸ் அறிவித்துள்ளது அதன்படி ஃபேன்சி சாரீஸ் காட்டன் சாரீஸ் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் பிரிண்டட் சாரீஸ் என எது வாங்கினாலும் இருபது முதல் ஐம்பது சதவீதம் வரை சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது இதேபோல் ஆண்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு எந்த ஆடை வாங்கினாலும் இருபத்தைந்து சதவிகிதம் அதிரடி தள்ளுபடியும் அளிக்கப்படுகிறது மேலும் எந்த மூன்று ஆடை வாங்கினாலும் ஒரு ஆடை இலவசமாகவும் அனைத்து உள்ளாடைகளுக்கும் இருபது சதவீதம் வரை தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது இச்சலுகைகள் அனைத்தும் ஏப்ரல் பதினான்கு முதல் இருபத்தி ஏழு வரை மட்டுமே என்பது குறிப்பிடத்தக்கது ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಗೆ ಬಾರೆ ಆಸ ಗೆ ಹೋಗೋಣ ತಕ್ಕಂತ ಆನ್ ತೆಗಿಲಿ ತಕ್ಕಂತ ಪರಲೋ ಇಲ್ಲಾ ಮೇಲೆ ಸೆಟ್ ಹೋಗು ಮಾರೈ ಹಾಗೆ ಆ ಆ ನೋಡಿ சட்ட மாமேதி அம்பேத்கர் நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் கண்ணனின் மகன் விக்னேஷ் கண்ணன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஊர்வலமாக சென்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று மக்கள் தலைவரின் மகனார் திரு விக்னேஷ் கண்ணன் அவர்கள் அன்னாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தார் சட்ட மாமேதி அண்ணல் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சட்டப்பேரவை வளாகத்தின் எதிரே உள்ள அவரின் திருவுருவ சிலைக்கு புதுச்சேரி மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் இருந்து மக்களின் தலைவர் ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு திரு விக்னேஷ்கண்ணன் அவர்களுடன் திரளாக சென்றனர் மக்கள் தலைவரின் ஆதரவாளர்கள் சுமார் முன்னூறுக்கு மேல் இன்று வைசால் வீதியில் உள்ள மக்கள் தலைவர் இல்லத்தில் இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு புதுச்சேரியின் முக்கிய வீதியான நேரு வீதி வழியாக அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக வணங்குகிறோம் வணங்குகிறோம் அம்பேத்கரை வணங்குகிறோம் என்பார் போன்ற கோஷங்கள் வின் அதிர முழங்கிக் கொண்டு ஆர்ப்பரித்துச் சென்றனர் நேரு வீதியில் இருமருங்கிலும் ஏகப்பட்ட மக்கள் நின்று இந்த ஊர்வலத்தை கண்டு வியந்தனர் பின்னர் அனைவரும் ஒன்று கூடி சட்டப்பேரவை முன்னே உள்ள அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு சென்று வணங்குகிறோம் வணங்குகிறோம் மக்கள் தலைவர் பெயரை சொல்லி வணங்குகிறோம் வணங்குகிறோம் அண்ணல் அம்பேத்கரை வணங்குகிறோம் என்கிற விண்ணை முட்டும் கோஷங்களோடு மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் மரகாணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோயிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராம் லட்சுமணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் நல்லாமூர் மகாலிங்கம் ஜெயசீலா குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது இதில் முன்னூர் சிறப்பு யாகசாலை பூஜைகள் சிறப்பாக தொடர்ந்து அம்மனுக்கு பால் தயிர் சந்தனம் இளநீர் பன்னீர் பழங்கள் பஞ்சாமிருதம் தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் இந்நிகழ்ச்சியில் துருவை முன்னாள் தலைவர் முத்துவேல் எறையூர் ரவிச்சந்திரன் தென்கோடி பாக்கம் புஷ்பராஜ் கொந்தமூர் சிவக்குமார் பொம்மூர் சிவபெருமாள் மேற்குணம் கிருஷ்ணராஜ் காரட்டை ஜோதி பிரகாஷ் கொழுவாரி சத்திராம் முரளி தலைவர் புருஷோத்தமன் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன் கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன் அச்சிரப்பாக்கம் சிவகுமார் இந்தலூர் ரகு பருக்கல் யேசுநாதன் மேல்பருவத்தூர் பன்னீர்செல்வம் ரெட்டியார் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூத காளியம்பால் திருக்கோவிலில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது அதிமுக மாநில செயலாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்தநாளை முன்னிட்டு வீராம்பட்டினம் பகுதி மீன் வியாபாரம் செய்யும் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது அரியாங்கொப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்த நாளை முன்னிட்டு மீனவ வியாபார மகளிர்களுக்கு அலுமினிய கூடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ரவி பாண்டுரங்கன் மீனவ வியாபார மகளிர்கள் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு அலுமினிய கூடை வழங்கினார் இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தொகுதி கழக செயலாளர் ராஜா செய்திருந்தார் இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவர் அணி இணைச் செயலாளர் ராஜவேலு மற்றும் தொகுதி அவைத்தலைவர் ராஜேந்திரன் வார்டு கழக செயலாளர் பன்னீர்செல்வம் மற்றும் அம்மா பேரவை துணைச் செயலாளர் ஜிவா மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் நாகப்பன் துணைச் செயலாளர் மணி மஞ்சினி தொகுதி துணைச் செயலாளர் சிவகுமார் வார்டு செயலாளர் பாலு ரங்கநாதன் பழனி இளைஞர்கள் பரத் சிம்பு என நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் புதுச்சேரி ஓங்கினோவா கராத்தே சங்க மாணவ மாணவிகளுக்கான கருப்பு பட்டை தேர்வு புதுச்சேரி இடையார்பாளையம் ஜேஎம்ஜி பள்ளியில் நடைபெற்றது அகில இந்திய ஒங்கினோவா கராத்தே சங்க இந்திய பிரதிநிதியும் உலக கராத்தே சங்க நடுவருமான ஹன்சி ராம்தயால் வழிநடத்தலின்படி ஓங்கினோவா கராத்தே சங்க புதுச்சேரி மாநில பிரதிநிதியும் தலைமை பயிற்சியாளருமான சென்சை ராஜசேகர் தலைமையில் மாணவ மாணவிகளுக்கு கருப்பு பட்டை தேர்வு நடைபெற்றது இத்தேர்வில் குழந்தைகள் இதுவரை தாங்கள் கற்ற பயிற்சிகளை சிறப்பாக வெளிப்படுத்தினர் மாணவ மாணவிகளுக்கான பட்டை சான்றிதழை ஜே பள்ளி முதல்வர் சிஸ்டர் லீமா பால்ராஜ் வழங்கினார் தேர்வின் முடிவில் அணியின் மூத்த பயிற்சியாளர் விஜய் மற்றும் பெண் பயிற்சியாளர் லக்ஷ்மி ஆகியோருக்கு இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரே கராத்தே அமைப்பான கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் மூலம் நிர்ணயிக்கப்பட்ட கோச் சான்றிதழ் வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியின் போது மூத்த கருப்புப்பட்டை வீரர் வீராங்கனைகள் எஸ் எஸ் ஜெயப்பிரியன் விஜய் வர்மா கீர்த்தனா மகேஸ்வரன் மற்றும் சக்தி சரவணன் ஆகியோர் உடன் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதித்யா அவென்யூ பகுதிக்கு சாலை அமைத்துக் கொடுத்த சிவசங்கரன் எம்எல்ஏவிற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர் புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆதித்யா அவென்யூ பகுதியில் சாலை வசதியின்றி காணப்பட்டது இதனையடுத்து அப்பகுதி மக்கள் சிவசங்கரன் எம்எல்ஏவிடம் சாலை அமைத்து தர வேண்டி கோரிக்கை விடுத்திருந்தனர் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் முயற்சியில் சாலை அமைத்துக் கொடுத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தனர் மேலும் சைடு வாய்க்கால் லைட் வசதி குடிநீர் பைப் லைன் உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொடுத்ததைத் தொடர்ந்து ஆதித்யா அவென்யூ குடியிருப்பு நலச்சங்கம் சார்பாக தலைவர் கருணாகரன் செயலாளர் ரமேஷ் துணை செயலாளர் ஸ்ரீகுமார் விஜயகுமார் துணைத் தலைவர்கள் ராஜேந்திரன் லட்சுமி நாராயணன் பொருளாளர் தனசேகர் மற்றும் ஆதித்யா அவென்யூ குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஆளு மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பழக்கூடை வழங்கி தங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தனர் இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் சீனு ஜனா உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பாலுமுருகன் ஆலயத்தில் நடைபெற்ற நாட்டிய விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி பாராட்டினார் அரியாங்கொப்பம் சுபையா நகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா நேற்று முன்தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது அதனைத் தொடர்ந்து நேற்று பத்தாம் நாள் உற்சவமாக இடுமன் பூஜை நடைபெற்றது முன்னதாக இவ்வாலயத்தில் உள்ள மூலவருக்கு சிறப்பு அபிஷேக் ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து சுவாமி ஊர்வலம் மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து நேற்று மாலை ஆர் கே நகர் பகுதியைச் சேர்ந்த அஞ்சலி நாட்டியாலயா பள்ளி மாணவர்களின் பரத நாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது இதில் புதுச்சேரி மாநில அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நாட்டியமாடிய இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கை கடிகாரம் சலங்கை மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார் மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி குருமூர்த்தி வாழமுனி ஜெயக்குமார் சிவகண்டன் சரவணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஊர் பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர் புதுச்சேரி ஜிப்மரில் எஸ் சி எஸ் டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் சார்பில் இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது இந்தியாவின் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி ஜிப்மரில் எஸ் சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் பொதுச்செயலாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஜிப்மரின் இயக்குனர் டாக்டர் வீர் சிங் நெகி மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் லால்குடி நாராயணன் மூத்த பேராசிரியர் டீன் கல்வியாளர் டாக்டர் விக்ரம் கடே டாக்டர் பேராசிரியர் தேவிந்தர் மோகன் தாபா ஜிப்மர் துணை இயக்குனர் டாக்டர் ரங்கபால்யம் பேராசிரியர் எஸ்டி எஸ்டி சைலன் அதிகாரி வினோத்குமார் சாகா பேராசிரியர் எஸ்டி எஸ்டி கிரீவன்ஸ் அதிகாரி லெனின் பாபு மூத்த நிர்வாக அதிகாரி ஹவாஸ் சிங் இளங்கோவன் ரேடியாலஜி சிவபாலன் நிர்வாக அதிகாரி முருகவேல் துணை நிர்வாக அதிகாரி சங்கரேஸ்வரி உயர் செவிலியர் அதிகாரி சாந்தி தமிழ்மணி செவிலியர் கண்காணிப்பாளர் மற்றும் ஜிப்மர் எஸ் சி எஸ் டி சிறுபான்மையினர் குறைதீர்க்கும் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர் இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மதன் நன்றி கூறினார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஜிப்மர் ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர் ஆமாமுக மேற்கு மாநில கழகச் செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் வெளியனூர் பகுதியில் அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆணை கிணங்க புதுச்சேரி மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமமுக மேற்கு மாநில கழகச் செயலாளர் எஸ் டி சேகர் தலைமையில் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்று முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு வெள்ளியனூர் பகுதியில் அமைந்துள்ள சட்ட மாமேதி டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது இந்நிகழ்ச்சியில் அமமுக மாநில கழக நிர்வாகிகள் இணைச் செயலாளர்கள் காமாட்சி லாவண்யா துணைச் செயலாளர் கலைவாணி பொருளாளர் கணேசன் அணிச் செயலாளர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சீதாராமன் மருத்துவர் அணிச் செயலாளர் டாக்டர் சிலம்பரசன் அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ் ஒட்டுநர் அணிச் செயலாளர் முருகன் தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமரவேல் களியமூர்த்தி கண்ணதாசன் அண்ணாமலை சிலம்பரசன் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் தொடர்ந்து விழாவில் இனிப்புகள் வழங்கப்பட்டது மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள் ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் மோகனாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை புதுச்சேரியில் பரபரப்பு புதுச்சேரியில் துவங்கியது மீன்பிடி தடைக்காலம் நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைப்பு தமிழ் புத்தாண்டு கோயில்களில் சிறப்பு வழிபாடு காலை முதலே குவிந்த பக்தர்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்